எவன் செத்தான், யாரு கொன்னா, எதுவுமே தெரியல. Because
உங்களுக்கு பிடிச்ச சீன் என்ன சீன்? பிடிக்காத சீன் சார்?
படம் நல்லா இருக்குன்னு சொல்லல, கொஞ்சம் டிசப்பாயின்மெண்டா இருக்கு.
ஏன்?
ஏன்னா ஆக்சுவலி அவங்க சொல்ல வந்தது அவங்க எல்லாம் ஓகே தான். பட் நம்மளுக்கு புரியணும், சில விஷயம்லாம் இருக்குல்ல படத்துல வந்து ஒரு ஃப்ளோ இருக்கணும், ஒரு ரிதம் இருக்கணும். அப்படியே ஒரு அலை மாதிரி இருந்தா தான் நல்லா இருக்கும். ஃபுல்லா கொத்து விளையாட மாதிரி டங்கு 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 டங்குன்னு ரொம்ப சவுண்ட் ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ அது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து விஷுவலா நம்மளுக்கு வந்து கண் வலிக்குது. அந்த சூரிய கண்ணாடி போட்டுட்டு நம்ம வந்து அது ஃபாஸ்டா பார்க்கும்போது, ஃபாஸ்ட் கட்ல பார்க்கும்போது நல்லா இருக்கு. இது ரெண்டு மட்டும் பெரிய மைனஸ்.
ஓகேங்க சார்.
மூணாவது மைனஸ் வந்து கதை களம்ல வந்து புரியுது, சரியா புரிய மாட்டேங்குது. ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் கதை மாதிரி சொல்லி அது வந்து போகணும். ஏன்னா வேற உலகத்தை நம்ம காட்டுறாங்க. அப்போ நம்மளுக்கு வந்து அது கொஞ்சம் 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 புரிய வச்சுட்டு உள்ள போயிருக்கணும். அவங்க சொல்றாங்க, ஒரு வார்த்தையில சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. மறுபடியும் வந்து நம்மளுக்கு ஒரு 2-3 இடத்துல அது சொன்னாதான் அந்த இடத்துல என்ன இடம், அது எந்த கதைக்களம், எதுக்கு அது மாதிரி எல்லாம் இருட்டா இருக்கு அந்த ஊரு, எதுக்கு அப்படி இருக்குது அப்படின்னு மாதிரி நம்மளுக்கு புரியும். அப்புறம் வந்து படமே ஏற்கனவே இருட்டா இருக்கு, நீங்க மறுபடியும் அந்த 3D class போடும்போது இன்னும் கொஞ்சம் டல்னஸ் கம்மியாகும், இன்னும் இருட்டா இருக்கு, அது டீட்டெயிலே நம்ம பார்க்க முடியல. ஸோ ரெண்டு விஷயம் படம் பார்க்கும்போது வந்து மூவி எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் நம்ம தேட்டர் வரோம். இவ்வளவு பேர் 2 நாள் வந்து தேட்டர் படம் நல்லா இல்லைன்னு சொல்லி நம்ம எதுக்கு படத்துக்கு வரோம் அப்படின்னா 3Dல பண்ணியிருக்காங்களே, இது வந்து நம்ம ஓடிடில பார்க்க முடியாது. அந்த ஒரு காரணத்துக்காக நம்ம ஒரு படம் நல்லா இல்லைன்னு நினைச்சாலும் அந்த மாதிரி வரும். அப்படி இருக்கும்போது வந்து நீங்க அதுலயே எங்களுக்கு டிசப்பாயின்மெண்ட் பண்றீங்க. சவுண்டும் விஷுவல் தான் நம்மளுக்கு தேவை. அந்த ரெண்டுத்துலயும் நீங்க போட்டு விடுறீங்க. சவுண்ட் வந்து அவ்வளவு மோசமா பண்றீங்க, காது வலிக்கிற மாதிரி பண்றீங்க. ஏன்னா டயர்ட் ஆகுதுங்க. நீங்க படம் பார்த்துட்டே இருக்கும். படத்துக்குள்ள நம்ம உள்ள அந்த கதைக்குள்ள உள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க சவுண்டு போட்டு வெளியே எடுத்துட்டு வந்துடுறீங்க ஃபர்ஸ்ட். அதுக்கு அடுத்தது என்ன பண்றாங்க, இது விஷுவலா நீங்க வந்து நாங்க வந்து 3Dல பார்க்கணும்னு உள்ள வரோம். நிறைய சூப்பரா பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயம் வந்து ரொம்ப அழகா வந்து நம்மளை கேப்சர் பண்ற மாதிரி, புல்லட் வந்து நம்மளை நோக்கி பண்ற மாதிரி அதெல்லாம் வாண்டடா பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது அதெல்லாம். ஆனா அதே சமயம் வந்து அதுல ஃபாஸ்ட் கட் போகும்போது வந்து நம்மளுக்கு வந்து அது வந்து கண் வந்து வலிக்குது. அப்ப கண்ணும் காதும் உங்களுக்கு இது இருந்ததுன்னா உங்களுக்கு மென்டலி டிஸ்டர்ப் வந்து படம் எப்படி உங்களுக்கு ஃப்ளோவா பார்க்க முடியும்? மேபி இது ஓடிடியில டிவியில உட்காந்து பார்த்தா மேபி நல்லா இருக்குது, வாய்ப்பு இருக்கும்.
உங்களுக்கு பிடிச்ச சீன் என்ன சீன்?
எப்படி கேட்டீங்க? சரி, கடைசியில கார்த்தி வர சீனு பரவாயில்ல, not bad. அவர் வந்து ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி ஒரு சீன் வச்சிருக்காங்க. அது கொஞ்சம் நல்லா இருக்கு. நல்லா இருக்குன்னா அது கொஞ்சம் புரியுது. இதுக்கு முன்னாடி எல்லாம் புரியாம அப்போ அது வரைக்கும் புரியுது. அன்வான்ட் நடுவுல நிறைய சண்டை, அதெல்லாம் சண்டை போட்டுனே இருக்காங்க, நம்மளுக்கு போர் அடிக்கும்.
பிடிக்காத சீன் சார்?
எல்லாம் அவரு சொல்லிட்டாரு.
முக்காவாசி முக்கால்வாசி சீன் அதுவும் ஸ்டார்டிங்ல அந்த ஹேர் ஸ்டைல் வச்சுன்னு யங்ஸ்டர் சூர்யாவா இப்போ நவ ஏஜ்ல வராருல, கேவலமா இருக்குது.
அதான் சொல்லுங்க சார். ஆமா.
ஒரு எவ்வளவு பெரிய ஆக்டரு, because வந்து அவர் வந்து ஒரு 10-15 வருஷம் முன்னாடி இது மாதிரி ஆக்டிங் பண்ணாருன்னா அவர்ல ஒரு சாக்லேட் பாய் அப்படின்னு நம்ம ஏத்துக்கலாம். இப்போ உட்காந்துட்டு வந்து ஒரு ரெஸ்பான்சிபிளான பர்சனா இருக்கும்போது வந்து இப்படி இப்படிலாம் வந்து ஆட்டிட்டு அது ஒரு கலர் அடிச்சுட்டு அது ஒரு மாதிரி ஹீரோயினா அது இது வந்துன்னே தெரியல, அது ஒரு பொம்மை மாதிரி வந்துருக்குது, ரொம்ப ஹாட்டா வந்துருக்குது. அது எதுக்கு நீங்க எல்லாரும் கவர் பண்ணணுன்ட்டு யங்ஸ்டர் கவர் பண்ணா இந்த மாதிரி ஒரு சாங் வைக்கிறீங்க, ரொம்ப கிளாமரா வைக்கிறீங்க, சின்ன பசங்க கூட்டு போக முடியாது, வயலன்ஸ் அதிகமாக காட்டுறீங்க. அப்ப எப்படி படத்துக்கு வந்து 2000 கோடி வரும்? இப்போ இது ஆடியோ லான்ச்சுக்கு வாங்கின டிக்கெட்லாம் வேஸ்டா போகுது இல்ல, அது கொஞ்சம் கன்சிடர் பண்ணிருக்கணும்.
அப்புறம் வந்து செகண்ட் பார்ட்டுக்கு தான் இந்த ரிவ்யூ, இந்த கதை
அதே செகண்ட் பார்ட்ல புரியட்டும், அதுக்கு படத்துக்கு வருவாங்கன்னு இருக்குல்ல. ஏன்னா ஃபர்ஸ்ட்ல நீங்க வந்து ஒழுங்கா எடுத்தா தானுங்க படம். பாகுபலி படம் எப்படி ஓடுச்சு, அந்த படம் ஏதோ ஒரு படம் போச்சு, அப்புறம் பார்த்தா குத்திட்டானா, அப்புறம் செகண்ட் பார்ட் இருக்கா, அப்புறம் தான் அது வந்து செகண்ட் பார்ட்டுக்கு லீடு கொண்டு போறாங்க. நீங்க வந்து செகண்ட் கார்த்தியை வந்து செகண்ட் லீடு கொடுக்குறீங்க, அதுல நீங்க ஓகே தான். ஆனா வந்து இப்போ படம் பார்க்கும்போது எங்களுக்கு இதே எக்ஸ்பீரியன்ஸ் தானே கொடுக்கும், இதே சவுண்ட் தான் கொடுப்பீங்க, இதே டப்பிங் தான் பண்ணுவீங்க, இதே எந்த இடத்துல இந்த கதை நடக்குதுன்னு தெரியாது. அப்போ வேஸ்ட் தானே, வேஸ்ட் தான். வருவாங்கன்னு மேபி உஷாரா ஓடிடில காசு வாங்கி ரிலீஸ் பண்ணா மேபி தப்பிச்சிருவாங்க.
யோகி பாபு கிங்ஸ்ல எல்லாம்.
அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்க இப்போ யாருமே நம்மள எதுவும் சொல்ல முடியாது பிரதர். அவங்க இப்போ கிங்ஸ்லயும் யோகி பாபு மற்ற படத்துல நல்லா பண்ணியிருக்காங்க, இந்த படத்துல ரொம்ப கேவலமா பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து யார் மேல தப்பா இருக்கும்? இப்போ சூர்யா சாரே வந்து நிறைய படத்துல நல்லா பண்ணியிருக்காரு, இந்த படத்துல ரொம்ப மோசமா பண்ணியிருக்காங்கன்னா யார் காரணமா இருக்கும்? அவ்வளவுதானே.
யார் சார் காரணம்?
யாரு ரெஸ்பான்சிபிலிட்டி? டேரக்டர் தான், சித்து சிவா தான், அவர் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. அவர் தான், அவர் மேல இருக்கிற ப்ரெஷர் தானே எல்லாமே. இத்தனை வருஷம் நம்மளாம் வெயிட் பண்ணோம், அது ஒரு படம் நல்லா வரும் அப்படின்ட்டு. அதாவது எதுக்குன்னா இந்த படம் என்னன்னா, இந்த படம் இவ்வளவு செலவு பண்ணி ஃபர்ஸ்ட் எடுத்திருக்க வேண்டாம், அப்படி எடுத்துட்டீங்க சரி, ஒரு ஓகே, நிறைய படம் இங்கிலீஷ் படம் நிறைய ரெஃபரன்ஸ் வருது, அதெல்லாம் கூட ஓகே. ஆனா நம்ம பாக்குற மாதிரி இருக்கணும்ல. அப்ப என்ன ஆகுதுன்னா, இப்போ நம்மளோட தமிழ் சினிமா வந்து டவுன் ஆகுதுல்ல, அந்த ட்ராக் டவுன் ஆகும்போது மத்தவங்க என்ன நினைப்பாங்க, காப்பி அடிக்கலாம், காப்பி அடிச்சு அது கூட ஒழுங்கா எடுக்க தெரியல அப்படின்ட்டுருவாங்க. நம்மளுக்கு தானே அது கெட்ட பேரு, அவ்வளவுதான்.
அப்புறம் வந்து இவரு நட்டி நடராஜ் வர்றாரு. அப்புறம் வந்து பேசுறது உங்களோட
ஆமா ஆமா ஆமா. KS Ravikumar அது ஒரு ஸ்லாங் பேசுறாரு, ஃபுல்லா ஆர்டிஃபிஷியலு, நல்லாவே இல்லை. அப்புறம் நட்டி வராரு, அவர் போர்ஷன் அவர் நல்லா பண்ணியிருக்காரு. இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் பண்ணி நம்மளுக்கு கொஞ்சம் காட்டியிருந்திருக்கலாம். அவர் ஸ்டார்டிங் போர்ஷன் வராரு, நல்லா தான் இருக்கு. அது இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் கதை சொல்ற விதம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அவ்வளவு.
கருணாஸ் வராரு அவரு.
அவரு ஒரு சீன்ல வர்றாரு, அவரு எமோஷனலா ஒரு சீன் பண்ணியிருக்காரு. அது நல்லா ஒர்க் அவுட் ஆகுது.
எல்லா ஆர்டிஸ்டும் கரெக்டா தெரியுதா சார்? இவங்க தான் இவங்க தான் தெரியுதா?
தெரியலைங்க, நிறைய பேர் தெரியல.
தெரியல.
வில்லன் காட்டுறாங்க, வில்லன் காட்டுறாங்க. வில்லன் அவங்க ஒரு 3 பசங்க அப்படின்னு காட்டுறாங்க. 3 பேருமே ரிஜிஸ்டரே ஆகல, அடையாளம் மாதிரியே தெரியுறாங்க கண்ணுக்கு. அப்போ 3 பேர் அவங்க செத்ததுக்கு அவங்க அப்பா ரிவெஞ்ச் எடுக்கிறான்னு காட்டுறாங்க. எவன் செத்தான், யாரு கொன்னா, எதுவுமே தெரியல. Because எல்லாரும் வந்து ஏன் தெரியல அப்படின்னா அவங்கெல்லாம் ஒரு காஸ்டியூம் போட்டு ஒரு மாதிரி இருக்காங்க, எல்லா கூட்டத்தோட கூட்டமா இருக்காங்க. அப்போ நம்மளுக்கு அது தெரியல, அந்த ஐடென்டிஃபிகேஷன் இல்லை, புதுசா வேரியேஷன் தெரியல, யாரு நிக்கிறா, யாரு மேபி நோன் ஆர்டிஸ்டா போட்டிருந்தாங்க அப்படின்னா ஒருவேளை நம்மளுக்கு ரிஜிஸ்டர் ஆயிருக்கலாம், ஓ இவரு தானே இது அப்படின்னு.
வேரியேஷன் கொடுக்கல அந்த இடத்துல.
3 பேர் காட்டுறாங்கன்னா 3 பேர் ஒரே மாதிரி, மேபி நம்மளுக்கு புதுசா பாக்குறதுனால நம்மளுக்கு ஒரே மாதிரி தெரியுது. அப்ப நம்மளுக்கு அது டிசப்பாயின்மெண்டா இருக்குல்ல, யார் செத்தா, எது குத்துறானுங்க, எது சண்டை வருது அப்படின்னு. சூர்யாக்கெல்லாம் வந்து நெஞ்சிலே குத்து வாங்கிறாரு, இங்க குத்து வாங்கிறாரு, இந்த இடத்துல குத்து வாங்கிறாரு. அப்புறம் அடுத்த ஷாட்ல எல்லாம் நல்லா கை கால்லாம் ஆட்டி ஜாலியாக தானே இருக்காரு. அதெல்லாம் நீங்க கொஞ்சமாச்சும் வலியோடு இருக்கிறாங்களே கட்டு போட்ட மாதிரி காட்டியிருக்கீங்க. அது ரொம்ப அநியாயமா இருக்கு.
இல்ல 1000 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்திருப்பாங்களோ?
1000 வருஷத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் கொஞ்சம் இவ்வளவு விலையோட இருந்திருக்க மாட்டாங்க, ரொம்ப கொடூரமா இருந்திருப்பாங்க. இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா, கருப்பா காட்டுறீங்க, எல்லாம் காட்டுறீங்க, ஆனா அந்த ஊரு வந்து ரொம்ப வந்து பசுமையா இருக்கு. That means வந்து குளிர் பிரதேசமா இருக்கு. குளிர் பிரதேசத்துல வந்து இவ்வளோ இது ட்ரை பிளேஸ்ல இருக்கிற மாதிரி ஆளுங்க இருக்காங்க. ஸோ அதுலயே முரண் இருக்குல்ல. நீங்க ஒரு விஷயம் எடுக்கணுன்றீங்க, அது வந்து எதுல இல்லாம இருக்குது.
கரெக்ட். கண்டிப்பா.
அந்த விஷயத்துல நல்லா இல்லை. எடுத்தது என்ன சொல்றீங்க, எல்லாம் சேர்த்து ஒரு பிரியாணி, எல்லா பிரியாணி கட்டு நல்லா செஞ்சுட்டு கடைசியில வந்து சொதப்பின மாதிரி இருக்கு. அவ்வளவுதான்.
ஒரு வரையில அந்த புக்கு இருக்குங்களா?
ஃபெயிலியர், பிக் ஃபெயிலியர்னு சொல்ல முடியாது, குட் அட்டம் பட் ஃபெயிலியர்.
ஓகே.